நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு சிங்கப்பூர் வந்து போயிடுறாங்க. சிங்கப்பூர் போனதுக்கு அப்புறமேட்டு அவங்க ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி நம்ம ரெகுலராகவே வந்து நம்ம வீடியோஸாக போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி சரியில்லை. அதாவது கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியில்லாத கம்பெனிக்கு அனுப்பியிருப்பாங்க. இங்கே வந்து ஏஜென்ட் சொன்னால் வேலை ஒன்றா இருக்கும், அங்கே அவங்க சொல்கிற வேலை ஒன்றா இருக்கும். இங்கே ஏஜென்ட் சொன்ன சேலரி ஒன்றா இருக்கும், அங்கே கம்பெனி சொல்கிற சேலரி ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி சரியில்லாத கம்பெனியில் போய் மாட்டிக்கிட்டால் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வெளிநாடு சம்மந்தமாக நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும், வெளிநாடு நல்லபடியாக போகணும், ஏமாறாமல் போகணும், இந்த மாதிரிலாம் வந்து எல்லாமே தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 100+ 1000+ லைசன்ஸ் வச்சுருக்க நிறைய ஏஜென்சி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே நம்மளோட சேனலில் ரெகுலராக போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ லைசன்ஸ் ஏஜென்சி அப்படிங்கிறதுனால உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் நல்லபடியாக வெளிநாடு போகலாம். ரொம்ப குறைஞ்ச சர்வீஸ் சார்ஜில் வந்து நீங்கள் நல்லபடியாக வெளிநாடு போக முடியும். ஸோ ஒரு லைசன்ஸ் ஏஜென்சி நீங்கள் போய் பார்க்குறீங்க அப்படின்னா அதை நேரில் போய் பார்க்கணும், நீங்கள் அலையணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு லைசன்ஸ் ஏஜென்சியும் ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களால் அலைய முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா லைசன்ஸ் ஏஜென்சியோட ஆர்டரும் அங்கேயே வந்துடும். நம்ம எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. டேரெக்டாக வந்து அவங்களோட உங்களை டைப் பண்ணி விட்ருவோம். ஸோ அவங்களே உங்களுக்கு கால் பண்ணி இன்டர்வியூ பண்ணி நல்லபடியாக உங்களுக்கு ஐபி எடுத்து கொடுத்து நல்லபடியாக உங்களை வெளிநாடு அனுப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சேனலோட லிங்கை வந்து கீழே கொடுக்குறேன். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். நம்ம மூலமாக ப்ராப்பராக டிஇபி பாஸில் போயிட்டு வந்த ஒரு நபர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலமாக போகாமல் அவர் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எப்படியாவது வெளிநாடு போனால் போதும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் ஏதோ ஒரு ஏஜென்சி யாருன்னே கூட தெரியாது அவருக்கு. இவர்கிட்ட அந்த ஏஜென்ட் சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தஞ்சாவூர் சைடு அந்த சைடு வந்து சொல்லியிருக்காரு, கும்பகோணமோ தஞ்சாவூரோ சொல்லியிருக்காப்புல. ஆனால் அது உண்மையாக என்னங்கிறது கூட இவருக்கு தெரியாது. போலியாக வந்து இவருக்கு ஸ்டூடெண்ட் பாஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரிஜினலாகவே டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு இவர்கிட்ட இருந்து அமௌண்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட 7 லட்சத்துக்கிட்ட இவர்கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அமௌண்ட்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு இவரோட டிக்கெட்டையும் கேன்சல் பண்ணிட்டாரு. ஏன்னா ஐபிஏ போலி தானே, அப்போ போய் மாட்டினா சங்கு தானே. ஸோ கலெக்ட் பண்ணிட்டு ஆள் அப்ஸ்காண்ட் ஆகிட்டாப்புல. ஸோ இந்த மாதிரிலாம் எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா லைசன்ஸ் இல்லாத ஏஜென்சிகிட்ட நீங்கள் போகிறது தான், அதுதான் காரணம். ஸோ லைசன்ஸ்டு ஏஜென்சிகிட்ட போனீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடக்கவே நடக்காது. இது ஏன் நான் சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் உங்களை வெளிநாட்டுக்கே அனுப்பாமல் ஏமாத்துறாங்க. ஸோ இது ஒரு ரகம் அப்படின்னா, வெளிநாட்டுக்கு அனுப்பி ஏமாத்துறது இன்னொரு ரகம். அந்த வெளிநாட்டுக்கு அனுப்பி ஏமாத்துறது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இங்கே ஏமாத்தினா கூட நீங்கள் வந்து இங்கே வந்து இருக்கிறீங்க, ஆளை விரட்டி பிடிக்கிறதுக்கு ஏதோ முயற்சி பண்ண முடியும். வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தெரியாத நாட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிறீங்க அப்படின்றப்ப நீங்கள் சரியான முடிவுகளை கரெக்டாக எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பெரிய பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆனால் சிங்கப்பூர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃப் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெளிநாடு இவங்க ஏமாற்றியே அனுப்புனாலும் சிங்கப்பூரில் எல்லாமே சிஸ்டம் எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து பெரிய பிரச்சனையில மாட்டிக்க மாட்டீங்க. என்ன உங்களுக்கு அமௌண்ட்டு தான் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி நீங்கள் வெளிநாடு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை ஏஜெண்ட் ஏமாத்துறதுல நிறையா வகைகள் இருக்குது. இப்போ ரீசெண்டாக நிறையா பேர் ஏமாத்துறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பிசிஎம் பர்மிட்டில் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிசிஎம் பர்மிட்டில் அனுப்புகிறாங்க, இல்லை சிபிஆர் பர்மிட்டில் அனுப்புகிறாங்க, அங்கே போய் டெஸ்ட் அடிக்க வச்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து அவங்க ஏமாத்து வேலையாக இருந்துச்சுன்னா இதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ இந்த மாதிரிலாம் சொல்லி, அதாவது அங்கே போயிட்டு உங்களை டெஸ்ட் அடிக்க வைப்பாங்க, அங்கே போயிட்டு உங்களுக்கு சம்பளம் ஏற்றுவாங்க, இல்லை அங்கே போயிட்டு டிஇபி பாஸில் உங்களை அனுப்பிட்டு அங்கே போய் லாங் டேர்ம் பாஸ் மாற்றி கொடுப்பாங்க இப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதிகமான தொகையை உங்கள்கிட்ட இருந்து ஏஜென்ட் வாங்க முடியும். இதனாலே ஒரு சில ஏஜென்ட்டுகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட போய் சொல்லி அதிகமான தொகையை வாங்கிடுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு நீங்கள் டிஇபி பாஸில் போகிறீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்டு ஒரு 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சத்துக்குள்ளார கட்டலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்களுக்கு லாங் டேர்ம் பாஸ் மாற்றி கொடுப்பாங்க, என்டிஎஸ் பர்மிட் மாற்றி கொடுப்பாங்கன்னு சொல்லி உங்கள்ட்ட இருந்து வாங்குற அமௌண்ட் 4லேருந்து 5 லட்சமாக இருக்கும். அதே மாதிரி தான் பிசிஎம் பர்மிட், சிபிஆர் பர்மிட்டில் நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டெஸ்ட் அடிக்க வைப்பாங்கன்னு சொல்லி 5 லட்சம் வரைக்குமே உங்கள்கிட்ட காசு வாங்கிடுவாங்க. ஆனால் அதோட மார்க்கெட் ரேட் எவ்வளவு, இங்கே அதுக்கு நார்மலாக ஏஜென்ட்டுகள்லாம் எவ்வளோ வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 to 3 லட்சத்துக்குள்ளே தான் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இவங்க அதிகமான அமௌண்ட்டை வாங்குறதுக்காக உங்கள்கிட்ட பொய் சொல்லிடுறாங்க. பொய் சொல்லிடுறாங்க அப்படின்றப்ப நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும். உங்கள் பாஸ் வந்து சொல்லிடுவார், இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இல்லைப்பா டெஸ்ட் அடிக்கிறதுலாம் உங்களுக்கு கிடையாது, எனக்கு எதுக்கு டெஸ்ட் அடிச்சு நீங்கள் இது எனக்கு டெஸ்ட் அடித்த கேண்டிடேட் தேவையில்லை, அதனால் நான் டெஸ்ட் அடிக்க வைக்க மாட்டேன், நீங்கள் ரெகுலராக 2 வருஷம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்படி தான் வேலை பார்க்கணும், இல்லை கிளம்புறதுனா கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சில பேர் என்ன முடிவு பண்ணுவாங்கன்னா, சரி நான் போயிடுறேன்னு சொல்லி நிறைய பேர் கிளம்பி வந்துடுவாங்க. அந்த தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டுறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அந்த வேலை வந்து கன்ஃபார்ம் தான், அவங்க சொன்ன சேலரிலாம் இருக்குது. ஆனால் என்னென்னா உங்களை டெஸ்ட் அடிக்க தான் வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி டிஇபினாலும் அந்த வேலை கன்ஃபார்ம் தான், உங்களை வந்து டெஸ்ட் அடிக்க, அதாவது லாங் டேர்ம் பாஸ் மாற்றி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில், சொன்ன சேலரிலாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட அந்த மார்க்கெட் ப்ரைஸை விட எக்ஸ்ட்ரா எவ்வளோ கட்டிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், ஓகேங்களா? நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பெரிய லாஸை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே சிங்கப்பூரில் உங்களுக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க, நீங்கள் அவங்கள்ட்ட பேசி இவங்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எந்த ஏஜென்ட்டுக்கு அமௌண்ட்டு மாற்றினாலும் நீங்கள் அக்கௌண்ட்டில் மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அக்கௌண்ட்டில் மாற்றுனீங்க அப்படின்னா தான் அதுக்கு உண்டான ப்ரூஃப் உங்கள் கையில் இருக்கும். ஸோ ப்ரூஃப் உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஏஜென்ட்டால் உங்களை நீங்கள் கம்ப்ளைண்ட் அந்த ஏஜென்ட் மேலே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு அவர் பதில் சொல்லியே ஆகணும். அதனால அந்த எக்ஸ்ட்ரா கட்டின அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் அந்த ஏஜென்ட்லேருந்து வாங்கிட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் அங்கே வேலை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் தானே, எந்த இதுவுமே கிடையாதுல்ல. ஸோ அதை தான் பண்ணணும். நீங்கள் கட் பண்ணிவிட்டு வர்றது மிகப்பெரிய தப்பு. இதே மாதிரி இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்னொரு ரகமாக ஏமாற்றுவாங்க. அது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சர்வீஸ் சார்ஜ் கூட வாங்குறது. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, S pass, E pass, NDS permit, ஏதோ ஒரு ஒர்க் பர்மிட், எந்த வேலைக்கு போனாலுமே சரி, ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் 2 வருஷம் பர்மிட்டில் போகிறீங்க அப்படின்னா அந்த 2 வருஷம் பர்மிட்டில் நீங்கள் சம்பாதிக்கிற உங்கள் செலவெல்லாம் போக நீங்கள் சம்பாதிக்கிற அமௌண்ட் ஒரு 4 லட்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஏஜென்ட் உங்கள்கிட்ட வாங்கின அமௌண்ட்டு 8 லட்சமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா இ பாஸ்லாம் இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க. ஸோ சேலரி ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் அமௌண்ட்டு 8 லட்சம் 9 லட்சம்லாம் அசால்ட்டாக வந்து கட்டுற ஏஜென்ட்டு கேட்குறாங்க, பசங்களும் கட்ட தயாராக இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் 2 வருஷம் இருந்தால் கூட அந்த அமௌண்ட்டை சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன், இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏஜென்ட் வந்து சொன்ன நீங்கள் 2 வருஷம் இருந்து சம்பாரிச்சாலுமே அந்த காசை போட்ட காசை கூட எடுக்க முடியாது அப்படின்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் கணக்கு பண்ணி பாருங்கள், உங்களோட உழைப்பை கணக்கு பண்ணி பாருங்கள். இதெல்லாம் கணக்கு பண்ணீங்க அப்படின்னா ஜீரோ கிடையாது, மைனஸில் தான் போகும். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வட்டி கூட உங்களால் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் இமீடியட்டாக நீங்கள் கட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு, ஓகேங்களா? கட் பண்ணுறது அப்படின்னாலும் நீங்கள் சொல்லாமல் இல்லாமலாம் வந்துடக்கூடாது. நீங்கள் ப்ராப்பராக கம்பெனியில் இன்ஃபார்ம் பண்ணணும். எனக்கு வந்து நான் சம்பாதிக்கிறது 2 வருஷத்தில் இவ்வளோ தான் சம்பாதிப்பேன், ஆனால் என்கிட்ட இவ்வளோ பெரிய அமௌண்ட் வாங்கிட்டாங்க, நான் தெரியாமல் வந்துட்டேன், சம்பளம் கூட சொன்னாங்க, இங்கே வந்து பார்த்தா இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக இன்ஃபார்ம் பண்ணணும். அதே மாதிரி அங்கே வந்து உங்களோட licensed agency, Singapore licensed agency இருப்பாங்க, அவங்கள்ட்டையும் நீங்கள் பேசணும். பேசுனீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து அந்த அமௌண்ட்டை கூட கட்டின அமௌண்ட்டை வாங்கி தர்றாங்களான்னு பாருங்கள். அப்படி முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக அங்கே இருக்காதீங்க, கட் பண்ணிவிட்டு வந்துருங்க. கட் பண்ணிவிட்டு வந்துட்டு இங்கே வந்து ஏஜெண்ட்டை வந்து நீங்கள் புஷ் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள், 2 வருஷம் இப்போ நான் முன்னாடி சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிடலாம், இருந்தாலும் நீங்கள் சம்பாரிச்சிடலாம். அட்லீஸ்ட் ஒரு 2-3 மாதமாவது சம்பளம் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டலாம். அதே சமயத்தில் எதுவுமே யூஸ் கிடையாது, 2 வருஷம் வந்து சும்மா தான் நம்ம உழைச்சி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இருக்கிறதே வேஸ்ட்டு தானே. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து கிளம்பி வந்து ஏஜென்ட் மேலே வந்து இங்கே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி அமௌண்ட்டை வாங்குறதுக்கு என்னமோ அதை நீங்கள் ஃபர்தராக வந்து நீங்கள் மூவ் பண்ணணும், ஓகேங்களா? அதே மாதிரி ஏஜென்ட் வந்து நீங்கள் எந்த ஏஜென்ட் கரெக்டான ஏஜெண்ட்டாக இருந்தாலுமே நீங்கள் பணம் கட்டுறீங்கன்னா அவங்கள வந்து சப்போஸ் உங்கள் ஃபோனை அவங்க எடுக்கலை அப்படின்னாவோ அவங்கள வந்து உங்களால் ஈஸியாக கேட்ச் பண்ண முடியணும். சொந்த வீடு இருக்கணும், இல்லை சொந்த ஏரியாவில் இருக்கணும், நல்லா தெரிஞ்சவங்களா இருக்கணும், ரொம்ப வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏஜென்ட் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் அவங்கள ஈஸியாக கேட்ச் பண்ணி நம்ம அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து ரெக்கவர் பண்ணிட முடியும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் இந்த 2 வருஷம் இருந்து யூஸ் இல்லைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக யோசிக்காமல் நீங்கள் கட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி அங்கே சிங்கப்பூர் போகிறவங்களுக்கு ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போயிடுறாங்க, கரெக்டான சொன்ன சம்பளம் இருக்குது, சொன்ன வேலை இருக்குது, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனாலுமே வந்துட்டு சர்வீஸ் சார்ஜ் நார்மலாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு 10,000 20,000 தான் கூட இருக்குது அப்படின்னாலும் ஓகே தான், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துடலாம். அதுக்கு உதாரணம் சொல்கிறதுனா நான் சொல்கிறேன், இப்போ நம்ம மூலமாக போகிறாங்க பார்த்தீங்களா, நம்ம மூலமாக போகிற கேண்டிடேட்டும் இப்போ ஒரு கம்பெனி எடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம மூலமாகவும் ஒரு 2-3 பேர் போவாங்க, வேறு வேறு ஏஜென்ட் மூலமாகவும் நிறைய பேர் வருவாங்க. அப்படி வர்றப்ப அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல கம்மியான அமௌண்ட் கட்டினவங்க யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலமாக போனவங்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப மற்ற ஏஜென்ட் மூலமாலாம் ஒரு 10,000 20,000 இல்லை 30,000 40,000 கூட கட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா இது நிறையா டைம் நடந்திருக்கு. நம்ம கேண்டிடேட் நம்ம பசங்களே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் டெலகிராமில் கூட அந்த ஆடியோலாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படி நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அமௌண்ட்டை நீங்கள் பெருசாக நினைக்காதீங்க, சரிங்களா? கமிஷன் கூட வச்சுட்டாங்க அந்த ஏஜென்ட்டு, இனிமேல் அவங்கள்ட்ட முயற்சி பண்ணாதீங்க, அவ்வளோதான். அவங்கள்ட்ட எந்த கான்டாக்டும் வச்சுக்காதீங்க. அதை வந்து நீங்கள் ஒரு மாதமோ இல்லை 2 மாதத்துலையோ அந்த காசை நீங்கள் சம்பாரிச்சிட முடியும். அதனால் அதை நீங்கள் பெருசுப்படுத்தியாமல் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு போகிறீங்க, ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அந்த ஊர் செட் ஆகணும், அந்த டைமிங் செட் ஆகணும், உங்கள் உடம்பு செட் ஆகணும். இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, போனோடனே ஒரு வாரத்துலேயோ இல்லை 2 நாள்லையோ 3 நாள்லையோ எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, எனக்கு இது வேண்டவே வேண்டான்ட்டு கட் பண்ணிவிட்டு வந்துடுறாங்க. எல்லாமே நல்லா இருந்தாலும் கூட, சொன்ன மாதிரி இருந்தாலும் கூட கட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்படிலாம் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா ஏஜென்ட் சைட்லேருந்து நீங்கள் பணம் எதிர்பார்க்கறது, அதாவது நான் வந்துட்டேன்ல எனக்கு அமௌண்ட்டை திருப்பி கொடுங்கன்னு சொல்கிறது உங்கள் மிஸ்டேக் தான். அந்த தவறை பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பாக சிங்கப்பூர்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த இடம் அப்படிங்கிறது புதுசு, அந்த ஏரியா புதுசு, அந்த பழக்க வழக்கங்கள் புதுசு, மக்கள் புதுசு, நேரம் புதுசு, எல்லாமே புதுசுன்றப்ப உங்களுக்கு செட் ஆகிறதுக்கு, அந்த இடம் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அட்லீஸ்ட் ஒரு 1 or 2 மந்த்தாவது டைம் எடுக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக அங்கே பல்ல கடிச்சிக்கிட்டு இருங்க. பிடிக்காத இடத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் உங்களோட ஃபேமிலியை நினச்சி, உங்களோட எதிர்காலத்தை நினச்சி, உங்கள் குடும்பத்தோட எதிர்காலத்தை நினச்சி நீங்கள் அங்கேருந்து வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து உங்களை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறத நினச்சி பல்ல கடிச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் ஓட்டுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பழகிரும். அதுக்கப்புறம் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் போனவங்களாம் நிறைய பேர் டக்குன்னுலாம் வரமாட்டாங்க, வருஷ கணக்காக அங்கே இருப்பாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பிடிச்சி போயிடும். அந்த சிஸ்டமே ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ஸோ அதனால் நீங்கள் கண்டினியூஸாக அங்கே இருந்துருவீங்க. அந்த பழகிற வரைக்கும், அந்த பழகிறதுக்கு உங்கள் உடம்பும் சரி உங்கள் மனசும் சரி அந்த ஏரியாவுக்கு பழகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அப்படி டைம் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் சிங்கப்பூர்லேருந்து வரவே வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்காது. வருஷத்துக்கு ஒருக்காவோ 2 தரமாவோ வருவீங்க. நான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 15 வருஷம் சிங்கப்பூரில் இருந்திருக்கேன். சிங்கப்பூர் பெஸ்ட்டு கண்ட்ரி, அதுவும் ஒர்க்கர்ஸுக்கு மரியாதை கொடுக்குற கண்ட்ரி. எம்ஓஎம்ல ரெஸ்பான்ஸ் நல்லாவே இருக்கும். ஸோ நம்மளை பாதுகாப்பான கண்ட்ரி, தமிழர்கள் அதிகம் வாழ கண்ட்ரி அப்படிங்கிறதுனால எல்லா விதத்துலையுமே சிங்கப்பூர் பெஸ்ட்டாக தான் இருக்கும். நிறையா லீவ் இருக்கும். லீவில் நம்ம நல்லா ஜாலியாக ஊர் சுற்றலாம், பசங்களோட இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட சுற்றலாம், இது மாதிரி எல்லாமே இருக்கும். கம்பெனியும் நமக்கு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணணும், சரியாக சம்பளம் போடணும். எந்த பிரச்சனைனாலும் எம்ஓஎம்க்கெல்லாம் போகலாம். எம்ஓஎம்ல போனால் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம சைடு நியாயம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எம்ஓஎம் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்ட்ரியெல்லாம் வேறு கண்ட்ரியை சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லா ஆப்ஷனுமே இருக்குது, ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால உங்கள் லைஃபே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த போனோடனே நீங்கள் திருப்பி வந்துட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிரும். அதனால் தயவு செய்து ஒரு மாதமோ 2 மாதமோ இருந்து கரெக்டாக சம்பளத்தை கையில் வாங்கி கரெக்டாக வந்து எல்லாமே ஓகேவான்னு பார்த்துக்கிட்டு அப்படியும் செட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நீங்கள் தாராளமாக திருப்பி வரலாம், ஓகேங்களா? ஆனால் எடுத்தோடனே போனோடனே எந்த முடிவுக்குமே வந்துடாதீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கே அந்த இதெல்லாம் நடந்திருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா போயிட்டு ஒரு நாள் 2 நாள்லேயே கம்பெனியில் வந்துட்டு வேறு பசங்கள்ட்ட எல்லாம் பேசுவாங்க, சம்பளம் கம்மியாக இருக்குது, சொன்ன சம்பளம் இல்லை, ஆனால் என்னண்ணே இந்த மாதிரி இப்படி இவங்க சொன்ன அனுப்புனது ஒன்றா இருக்குது ஏஜென்சி சைட்லேருந்து, ஆனால் இங்கே நடக்கிறது ஒன்றா இருக்குது, சம்பளம் கம்மியாக இருக்காம்னே அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்க அதை அப்படிலாம் நீங்கள் வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு நீங்கள் டக்குன்னுலாம் கேட்டுறக்கூடாது. எல்லாருமே வந்து உங்கள் நல்லதுக்காக சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு மாதம் வேலை பார்த்து முழுசாக ஒரு மாதம் நீங்கள் வேலை பார்த்து சம்பளம் வாங்கினா மட்டும்தான் நீங்கள் நம்பணும். அது வரைக்கும் வேறு யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. சம்பளம் முன்ன பின்ன இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் எப்படி அவங்க சொல்கிறத நீங்கள் எப்படி நம்புறீங்க? அவங்க வாங்கினாங்க அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வேறு டிபார்ட்மெண்ட்டாக கூட இருக்கலாம். உள்ளர வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. வேறு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், அவங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்காம இருக்கலாம், அவங்க வேலை செய்கிற சைட்டு வேறையாக இருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறதுனால நீங்கள் அதெல்லாம் எதையுமே காதில் போட்டுக்காமல் நீங்கள் வேலை செஞ்சு ப்ராப்பராக ஒரு மாதம் சம்பளம் வாங்கி சேலரி ஸ்லிப் வாங்கினீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ அது எல்லாத்துக்குமே கொஞ்சம் டைம் கொடுத்து ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபர்தராக வந்து சரியில்லை அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அவசரப்படாதீங்க. நிறையா பேர் வந்து சிங்கப்பூருக்கே அனுப்பாமல் இங்கேயே ஏமாற்றிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சில பேர் ஒன்று ரெண்டு பொய்யை சொல்லி அனுப்பி விட்டுறாங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படலை. இருந்தால் நமக்கு என்ன ஒரு 10,000 20,000 வந்து கூட வாங்கியிருக்காரு, ஆனால் நம்மளை இறக்கி விட்டான்டா அப்படிங்கிற மாதிரி அதை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டை திருப்பி ரிட்ரைவ் உங்களால் பண்ணிட முடியும். அதே சமயத்தில் சொன்னதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்குது, நம்மளால் ஒர்க் பண்ணி உழைச்சாலும் அது வேஸ்ட்டு தான் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் திருப்பி வந்து அவங்கள்ட்ட வந்து லீகலாக வந்து அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்து அமௌண்ட் வாங்குறதுக்கு என்ன முயற்சி பண்ணணுமோ அதை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.